அனைவருக்கும் வணக்கம். இது பெரியார் மண் என்று சொல்லப்பட்ட ஈரோடு இடைத்தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியாச்சு. திமுக அமோக வெற்றி, டெபாசிட் இழந்தது naamtamilar என்பதுதான் தலைப்புச் செய்தியா நேற்று முழுவதும் பார்த்தோம். எத்தனை இடைத்தேர்தலில் ஆளும் கட்சி அல்லாத பிற கட்சிகள் இதுவரை வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாலே இது எப்பேற்பட்ட வெற்றி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுதான் முடிவா வரும் என்று தெரிந்துதான் அதிமுக போட்டியிடல, நேற்று கட்சி ஆரம்பித்த விஜய் அவர்கள் போட்டியிடல, பாஜகவும் போட்டியிடல. அப்போ இந்த சூழல்ல naamtamilar மட்டுமே போட்டியிட்டது பிரதான போட்டியாளரா திமுகவுக்கு. திமுக கட்சி இந்த எலெக்ஷனை நேர்மையா கையாண்டாங்களா? பணம் பட்டுவாடா நடைபெறவில்லையா? அதிமுக கட்சியுடன் பேரம் பேசவில்லையா என்பதற்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை. என்னென்ன நடந்தது? 8 அமைச்சர்கள் சென்றதும் அதிமுக நிர்வாகிகளுடன் பரஸ்பர பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு போடுங்க, இல்லையா நோட்டாவுக்கு போடுங்க, இல்லையா ஓட்டே போட வேண்டாம் என்று நடந்த இத்தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியாச்சு. தேர்தல் முடிவுகள் என்ன துவங்கிய போதே தபால் ஓட்டுக்களை வைத்து naamtamilar கட்சி நோட்டாவுடன் குறைவான வாக்குகளை பெற்றிருக்கிறது என்பதும் செய்தியா சன் நியூஸ் தொலைக்காட்சி மூலயமா வெளியிடப்பட்டது. சரி, இது வழக்கமா அவங்க பண்றதுதானே. எந்த ஒரு கட்சியையுமே மாற்று கட்சியாவோ பிற கட்சிகளோ தலை தூக்கிடக்கூடாது. பிரதானம் தமிழ்நாடு என்றால் அது பட்டா போட்டு கொடுத்தாச்சு. ஒன்று dmk இல்லை admk, எங்க ரெண்டு பேரையும் தவிர வேற யாரும் உள்ள வரக்கூடாது. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்குள்ள தெளிவா இருக்கும். ஆனா பொதுமக்கள் நமக்கு தான் இருக்காது. புதிதா ஒருவர் வரணும் அப்படின்னு நினைக்கும் போது அவர்கள் இந்த மாதிரி இடையூறுக்கு நிச்சயமா ஆளாக்கப்படுவாங்க. சரி, இந்த தேர்தல் முடிவுகள் என்ன காட்டுது அப்படின்றத இந்த காணொலியில தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கண்டென்ட்குள்ள போலாம். தேர்தல் பிரச்சாரம் துவங்கிய காலகட்டத்திலே seeman அவர்கள் ஈவே ராமசாமி அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் செய்தார். பல மேடைகளில் பல இடங்களில் அவர் தமிழுக்கு செய்த துரோகங்கள் என்னென்ன என்று புட்டு புட்டு வைத்தார். இந்த வினைக்கு எதிர்வினையா நிச்சயமா பெரியார் மண் அவருக்கு பாடம் புகட்டும், அந்த பாடத்தை புகுத்தி விட்டது அப்படின்னு இன்னைக்கு பெரியார் ஆதரவாளர்கள் செய்தி பரப்பிட்டு இருக்காங்க. உண்மையிலே பெரியார் மண் இவருக்கு பாடம் புகட்டிருச்சா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமா பாடம் புகட்டலை அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா இடைத்தேர்தல் அப்படின்னாலே முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி dmk தான் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்கும் தெரிந்திருந்தும் ஒரு மனிதர் ஒரு கட்சி அங்கே போட்டியிடுகிறது அப்படின்னா அதுக்கே ஒரு தைரியம் வேணும், அதை நம்ம பாராட்டணும். சரி, போட்டியிட்டார். சென்ற முறை அவர் வாங்கிய வாக்குக்கும் இந்த முறை அவர்கள் கட்சி வாங்கிய வாக்குக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிக வாக்குகளை இம்முறை naamtamilar கட்சி பெற்றிருக்கு. 23,810 வாக்குகள் அவர்கள் பெற்றிருக்காங்க.
இந்த 23,010 வாக்குகளும் 1,14,000 சொச்ச வாக்குகளும் ஒன்னா அப்படின்னா அது நிச்சயமா ஒண்ணு இல்லை. என்ன காரணம்? நம்ம தொகுதியில ஒரு இடைத்தேர்தல் வருது அப்படின்னா எந்த கட்சி ஆட்சியில இருக்கோ அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாதான் நமக்கு ஒரு பிரதிநிதி கிடைப்பார், நம்ம தொகுதி பிரச்சனையை அவர் தீர்த்து வைப்பார், நமக்கு வேண்டியவைகளை அவர் செய்து கொடுப்பார், அதனால் அவருக்கு ஓட்டு போடுவதுதான் உச்சிதம் அப்படிங்கிறது தான் பெரும்பாலான மக்களின் எண்ணமா இருக்கும். அதுதான் இம்முறையும் நடந்தது. இப்போ இந்த இடைத்தேர்தலில் நம்ம தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு தெரிந்திருந்தும் எவ்வளவு பணப்பட்டுவாடா நடந்தது. 8 அமைச்சர்கள் முகாமிட்டு இருந்தாங்க. இதுல அவங்க கட்சி ஆட்களுக்கு பணம் கொடுக்கறது இது வழக்கமா நடக்கிற ஒண்ணுன்னு பார்த்தாலும் அதிமுக போட்டியிடாத காரணத்தினால அவர்களின் ஓட்டு நாம் தமிழருக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக அவர்களிடமும் பேரம் பேசப்பட்டது. அவர்கள் ஒண்ணு எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இல்லையா ஓட்டே போடாதீங்க, இல்லையா நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகளும் வைக்கப்பட்டதா செய்தி இருக்கு. இவ்வளவு டஃப் காம்படிஷனா நாம் தமிழரை அவங்க கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? நிச்சயமா அவங்க தான் ஜெயிப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். சரி, கொஞ்சம் ஓட்டு அவங்களுக்கு விழுந்தா என்ன அப்படின்னா, அந்த பின்பம் இருக்குல்ல, மக்கள் மத்தியில வந்து இது வளர்ந்து கொண்டு வருகிற கட்சி அப்படின்ற பேரை எந்த சூழல்லையும் வெளியே வந்துடக்கூடாது அப்படின்றதுல கண்ணும் கருத்துமா இருந்தாங்க. அதை தான் இப்பயும் பிரச்சாரமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நிச்சயமா அது எடுபடலை. ஏன் அப்படின்னா பணத்தை வாங்கி கொண்டு ஆளுங்கட்சியை மீறி 23,000 சொச்ச ஓட்டுக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்திருக்கு அப்படின்னா இது பணம் கொடுத்து வாங்கிய ஓட்டு அல்ல. அப்போ மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரியார் மண்ணுல பாடம் புகுட்டி நோட்டாவோட குறைவான வாக்குகள் வாங்குவாங்க, இல்ல போன எலெக்ஷன்ல வாங்கின வாக்கு கூட வாங்க மாட்டாங்கன்னு சொன்ன காலகட்டத்துல இவ்வளவு பெரிய மாற்றம் என்பது நாம் தமிழர் கட்சிக்கு ஆறுதல் அளிக்கும் விஷயமே. அவங்க நிச்சயமா வருத்தப்பட போறதில்லை. ஏன்? அவங்க எலெக்ஷன்ல ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினைச்சு போட்டிட்டாங்களா? நிச்சயமா கிடையாது. படிப்படியா நம்மளுடைய பாதையில முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும் என்பது அவர்களின் சித்தாந்தம், அவர்களின் நோக்கம். அதுல அவங்களுக்கு வெற்றி தானே. அப்படி இருக்கும்போது பெரியாரை இகழ்ந்து பேசியதால், விமர்சித்ததால் தான் நமக்கு இந்த முன்னேற்றம் அப்படின்ற மாதிரி கூட அவங்க எடுத்துக்குவாங்கல்ல. ஏன்னா இவ்வளவு நாளா வந்து தமிழ் தேசியம் அப்படிங்கும்போது பெரியாரின் கொள்கைகளை ஏற்பதே முரணான ஒரு விஷயம்தான். அவரை ஏத்துக்கிறோம், அவருடைய சில கொள்கைகளை ஏத்துக்கல அப்படின்னு விஜய் சமீபத்துல சொன்னார் பார்த்தீங்களா? அதே மாதிரி இல்லாம இவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டார் ஸ்ட்ராங்கா. என்ன காரணம் அதுக்கு? திராவிட எதிர்ப்பு அப்படின்னு வரும்போது திராவிடத்தின் தூணா கருதப்படுபவர் யார்? பெரியார். சரி, பெரியார் ஈவே ராமசாமி அவ்வளவு பெரிய பின்பமா அப்படின்னா இது போலியா கட்டமைக்கப்பட்ட பின்பம். பெருசா அவர் யாருக்கும் எதுவும் செய்யல, தன்னுடைய நிலைப்பாட்டிற்காக அவ்வப்போது முடிவுகளை மாற்றி கொண்டிருப்பார் அப்படின்றதான் ஒரு விஷயம். ஈவே ராமசாமி அவர்கள் சிறந்த தேசபக்தரா, விடுதலை போராட்ட தியாகியா, இல்ல தமிழ் பற்று கொண்டவரா அப்படின்னு பார்த்தோம்னா இது மூணுமே கிடையாது.
சுதந்திர தினத்தை கருப்பு நாளாக கருத வேண்டும், அனுசரிக்க வேண்டும் என்று சொன்னவர் ஈவே ராமசாமி அவர்கள். தமிழ் மொழியை காட்டு மிராண்டிகளுக்கான மொழி என்று சொன்னவர் ஈவே ராமசாமி அவர்கள். இதோட நிக்கல, நமது கலாச்சாரம், குடும்பம் அப்படிங்கிறதுல பல கீழ்த்தனமான விமர்சனங்களையும் வச்சாரு. அதை பொது வெளியில நம்ம சொல்ல விரும்பல. அப்போ இந்த பெண் விடுதலை, பெண் சுதந்திரம் அப்படின்றது இந்த குடும்ப கலாச்சாரத்திலிருந்து அவங்கள வெளியில எடுக்கணும். இதுதான் அவருடைய பெரும்பாலான பிரச்சாரங்களா இருந்தது. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காருங்க. அது பப்ளிக்ல நமக்கு பேச விருப்பம் இல்லை, அதனால நம்ம சொல்லலை. இதை ஜஸ்டிஃபை பண்ணிட்டு அவர் சொன்னதெல்லாம் சரி, நியாயம் அப்படியெல்லாம் பேச முடியாது. தாலி அறுப்பு போராட்டம், பன்றிக்கு பூணல் மாட்டும் போராட்டம், இதெல்லாம் தான் திராவிட மாடலா சிகரமா? அது கிடையாது. அவருடைய சுயநலத்திற்காக அவ்வப்போது என்னென்ன பேசணுமோ பேசிட்டாரு, அவர் போயிட்டார். கடவுள் எதிர்ப்பு அப்படின்னா அது உயர்ந்த சித்தாந்தமா? எப்படி அது உயர்ந்த சித்தாந்தமா இருக்கும்? சரி, கடவுள் எதிர்ப்புன்னு ஒருத்தர் போறாரு, ஆனா அவருடைய வாழ்வில் அவர் கடைபிடிக்க வேண்டிய நெறிகளை நேர்மையா கடைபிடித்தார் அப்படின்னா அது சரிங்களா? அவர் அந்த நேர்மையையும் அந்த பிறருக்கு ரோல் மாடலா வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினாரா அப்படின்னா நிச்சயமா அதை நம்மளால ஏத்துக்க முடியாது. 76 வயது முதியவர் 26 வயது பெண்ணை, அதுவும் வளர்ப்பு மகளை மணப்பதுதான் முறையா அறமா? இதை தான் செய்தியா நம்ம எல்லாருக்கும் சொல்ல முடியுமா? அது ஒரு போலியான பின்பம்ங்க. அந்த காலகட்டத்துல இப்படி ஒருத்தர் இருக்காரு இருக்காரு இருக்காருன்னு அது மேல மெருகூட்டி மெருகூட்டி இந்த திராவிட இயக்கங்கள் இன்னும் தூண் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது காலப்போக்குல அது மாறிடும், எடுபட்டுரும். ஏன் அப்படின்னா அவருடைய சித்தாந்தங்களை, அவருடைய பேச்சை கட்சி தலைவர்களே ஏத்துக்கலையே. சனாதனம் ஒழிப்போம், அதை ஒழிப்போம், இதை ஒழிப்போம்னு மேடைக்கு மேடை பேசினா சரியா போச்சா? அவங்க அவங்க வீட்டுல சனாதனத்தை ஒழிக்க முடிஞ்சா? தாலியா இருக்கும் போராட்டம். இப்ப திராவிட கட்சிகள் இருக்கிறவங்க, அதே மாதிரி அதை பெரியாரினுடைய ஃபாலோவர்ஸா இருக்கிறவங்க தாலி இல்லாம தான் கல்யாணம் நடத்துறாங்களா? நல்ல நேரம் பார்க்காம தான் ஒவ்வொரு காரியம் செய்யறாங்களா? இப்ப இந்த எலெக்ஷன் இடைத்தேர்தலே வந்து எலுமிச்சம்பளத்தோட அவங்க வேட்பாளர் நின்னாருங்க. இது பகுத்தறிவா? periyar மண், பெரியார் மண்ணிலே ஏன் எலுமிச்சம்பளம் தேவைப்படுது அவருக்கு? அப்போ இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இது எல்லா மக்களுக்கும் தெரியும். நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வீட்டுல வந்து திராவிடத்தை அவரால் கடைபிடிக்க முடிந்ததா? துர்கா அம்மா வந்து எத்தனையோ ஆலயங்களுக்கு போறாங்க, பக்தி மார்க்கத்துல இருக்காங்க. உதயநிதி அவர்களால அவங்க அம்மாவை கோயில் போறதை தடுக்க முடியல, சனாதனத்தை அவங்க வீட்டிலேயே ஒழிக்க முடியலையே. அப்புறம் எங்க கடவுள் எதிர்ப்பு, தாலி எதிர்ப்புலாம்? அப்போ இது வந்து ஒரு ஃபேண்டசி. அப்ப சொல்லிட்டாங்க, அப்படி அப்படி அப்படியே வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு பல காலமா நம்ம மக்கள் பலிகடா வானாங்க. இன்னும் பாதி பேருக்கு என்ன தெரியுங்களா, அவர் பெரியார் என்னெல்லாம் சொன்னாரு, அவர் எப்படியெல்லாம் வாழ்ந்தாரு அப்படின்லாம் தெரியாது. அவர் ஒரு மிகப்பெரிய தலைவர், அவர் இல்லைன்னா இந்த இயக்கம் இல்லை அப்படின்ற மாதிரியானது. பெரியாருக்கு ஓட்டு இருக்கா, அவருக்காக விழக்கூடிய ஓட்டுக்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்படியெல்லாம் இருந்திருந்தா இந்த திராவிட கழகம் திக எத்தனை எலெக்ஷன்ல நின்றுச்சு, எத்தனை எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சது? இது பழைய வரலாறுலாம் இருக்கு, அதெல்லாம் அதுக்குள்ள நம்ம டெப்தா போக வேண்டாம். இது வந்து ஒரு மாயை. அதாவது காமனா நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு விஷயங்களை நம்ம மறுக்கும் போது நாம் கவனம் பெறுவோம், அந்த கவனத்தை மையமா வச்சுக்கிட்டு நமக்கான பிரச்சாரங்களை செய்வோம் அப்படின்ற ஒரு பின்பம் தான் தவிர வேற ஒன்றும் கிடையாது. இப்போ periyarethirppu அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட்ல வந்து seeman அவர்கள் முன்னோக்கி போறார். அவருக்கு பெரியாரை டச் பண்ணது இந்த எலெக்ஷன்ல சாதகமா அமைஞ்சிச்சா பாதகமா அமைஞ்சிச்சானா அவருக்கு நிச்சயமா எக்ஸ்ட்ரா மைலேஜ் கிடைச்சிருக்கு. 23,000 சொச்ச ஓட்டுங்கிறது சின்ன விஷயம் கிடையாதுல்ல. அவர் 1,14,000 ஓட்டுனா 5 பேர் அவருக்கு ஓட்டு போடுற இடத்துல 6வது நபர் இவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது பணம் கொடுக்காம சித்தாந்தங்களை பேசி கொள்கைகளை பேசி ஜெயிக்கவே மாட்டோம்னு தெரிஞ்சுதானே அந்த மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு மாற்றம், ஒரு எழுச்சி, ஒரு புரிதல் வர ஆரம்பித்திருச்சு. இன்னும் தமிழ்நாட்டில் naamtamilar கட்சி மட்டும்தான் வளரணும் அப்படின்றது நம்மளுடைய நிலைப்பாடு இல்லை. திராவிட கட்சி திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சியை தவிர தமிழ்நாட்டுக்கு வேற கட்சியே அமையாது, ஆட்சியே அமையாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இந்த ரெண்டு கட்சிகளுமே இருக்கு. ஒண்ணு நான் ஜெயிக்கணும், இல்லை நீ ஜெயிக்கணும். நீ ஜெயிக்கும் போது நான் உனக்கு தேவையான சூழலை பார்த்துக்கிறேன், அதே போல் எனக்கும் நீ பார்த்துக்க. நமக்குள்ள வெளியில மீடியால பிரச்சனை இருக்கிற மாதிரி காட்டிக்குவோம், நமக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு பல இடங்கள்லங்க. நீங்களே பார்க்கலாம். அந்த ஏரியால இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர் ஏடிஎம்கேல இருக்கிறவர் dmk நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள பேசிக்காம பெரிய விஷயங்கள்லாம் முடிவு எடுக்க மாட்டாங்க. ஆனா சாமானிய தொண்டன், இந்த போஸ்ட் ரோட்ல லெவலில் இருக்கிறவங்க, பிரச்சாரங்கள்ல போறவங்க, பிட் நோட்டீஸ் கொடுக்குறவங்க, இவங்க தான் வந்து என் கட்சி ஏன் இது அப்படின்னு அடிச்சுக்கிட்டு நமக்குள்ள பிரிவினையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடுக்கு ஒரு மாற்று அரசியல் வரணும். அந்த நல்ல ஆட்சி யார் கொடுத்தாலும் சரி, அது naamtamilar கொடுத்தாலும் சரி, பாஜக கொடுத்தாலும் சரி, இல்லை விஜய் அவர்கள் துவங்கும் கட்சியா இருந்தாலும் சரி, இல்லை நாளைக்கே புதிதா ஏதோ ஒரு எழுச்சி ஏற்பட்டு ஒரு கட்சி தேசியத்தை ஆதரித்தாலும் சரி, தமிழ் மண்ணை ஆதரித்தாலும் சரி, ஆனா இந்த போலியான பின்பங்கள்ல இருந்து மக்கள் மீண்டு வரணும். இந்த திராவிட மாடல் திராவிட மாடல் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் என்ன உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான். அது அதனுடைய கான்செப்டே கிடையாது. இது வந்து காமனா ஒரு டீம் இணைக்கிறதுக்காக. தமிழ்நாட்டை தவிர எங்கெங்க திராவிடம் பேசுறாங்க, திராவிட மாடல் போதும். இந்த பெரியார் விஷயங்கள்ல இதுக்கு மேல நம்ம டெப்தா போக வேண்டாம். இந்த எலெக்ஷன் பெரியாரை டச் பண்ணனால seeman அவர்களுக்கு பாதகமா சாதகமா அப்படின்னா மிகப்பெரிய சாதகமா இப்ப அமைஞ்சிருக்கு. பரவாயில்ல, ஸ்ட்ராங்கா கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லாம போச்சு.
அவரை பத்தி பேசினாலே வழக்கு. பெரியாரை பத்தி ஸ்ட்ராங்கா பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கிற மாதிரியான சூழல் தமிழ்நாட்டில் இல்லாம போச்சு ஒரு அடக்குமுறை காரணமாக. எவ்வளவோ புக்ஸ் இருக்கு, எவ்வளவோ வீடியோஸ் இருக்கு, எத்தனையோ பேர் வெட்ட வெளியில சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அடக்குமுறையால் அடக்கப்பட்டது. அந்த விஷயங்கள் பொதுவெளிக்கு மக்களிடம் இன்னும் சென்றடையலை. இப்ப இப்படி ஒரு சூழல்ல தான் அந்த போலி பின்பத்தை இன்னும் அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு காலங்க எல்லாரும் ஏமாத்த முடியும்? சிலரை சில நாள் ஏமாத்தலாம், பலரை பல நாள் ஏமாத்தலாம், எல்லாரும் எல்லா நாளும் ஏமாத்த முடியாது. நிச்சயமா இந்த பின்பம் ஒரு நாள் உடையும். தமிழக மக்களுக்கு periyar யார் அப்படின்ற ஒரு புரிதல் கொஞ்சம் காலமானாலும் வந்துடும். ரொம்ப நாள் நீங்க வந்து இதை பொத்தி பொத்தி எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. வேற்று கிரகத்துல நடக்கிற விஷயத்தை இன்னைக்கு மனுஷன் இங்கே உட்காந்து தெரிஞ்சுக்கிறான். அப்படி இருக்கும்போது இவர் என்னெல்லாம் பண்ணார் அப்படின்னு தெரியாமையா போயிடும். நிச்சயம் தெரியும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.